MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த அரசியல் விமர்சகர் திரு Raveendran Duraisamy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷால்.
ஒரே கூட்டணி குறித்த குண்டு குண்டா விழுந்துகிட்டு இருக்கு. வைகை செல்வன் ஒரு குண்டு போட்டிருக்காரு, திமுக கூட்டணியில ஓட்ட விழுந்திருக்குன்னு. எப்படி பாக்குறீங்க?
திமுக கூட்டணி இன்டாக்டா இருக்கிறது வரை 45% வாக்கை தாண்டிடுவாங்க.
ம்
இவங்க ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும்.
ம்
சரி, ஜெயிக்க முடியாதுங்கிறத ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துட்டு போறாங்க.
ம்
24ல இப்படி தான் பேசிட்டு இருந்தார். மெகா கூட்டணி அமைப்புனாரு.
ம் ம்
நான் தான் சொன்னேன், 1% பலம் கொண்ட ஒரு கட்சி கூட எடப்பாடி பழனிசாமி கூட வரமாட்டாங்கன்னு சொன்னேன். கடைசியாக அவங்க 21ல கலத்தி விட்ட தேமுதிகவுக்கு 5 சீட்டு கொடுத்து அணி அமைச்சாங்க.
ம் ம்
வரலாறு தானே இது, வரலாறு. இப்போ 20% ஓட்டு 2029க்கு பயன்படும்னு அமித்ஷா இவரை என்டிஏக்குள்ளே கொண்டு வந்துட்டார். என்டிஏல 11.4% வாக்கெடுத்த பாஜகவின் கட்சியோட முன்னாள் தேசிய தலைவர் ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா இவரை சிஎம் கேண்டிடேட்டாக சொல்லிட்டார்.
ம்
இது அவருக்கு ஒரு சாதனை தான். 20% ஓட்டு எடுத்ததுனால அமித்ஷா அதை சொல்லிட்டார். அது 29 பயன்படுங்கிற ஒரு தொலைநோக்கு பார்வையில் அமித்ஷா அதை பண்ணியிருக்கிறாரு.
ம் ம் ம்
இவங்க நிலைமை இது. அவங்க தொடர் வெற்றியில் கொடுக்கறதெல்லாம் MP post, MLA post, Stalin win வின்னு இருக்கிறாங்க. சும்மா காந்தாரியாக வயிறு எரிஞ்சு பேசிகிட்டு இருக்க வேண்டியதுதான்.
ம்
அதில் ஒன்றும் மேட்டர் இல்லை. நான் வந்து சொன்னால் கரெக்டாக இருக்கும். ஸ்டாலினை பற்றி நான் இதுவரை சொன்னது எல்லாமே கரெக்டு தான். அந்த கொங்கு மண்டலத்தில் நான் சொன்னதுல வந்து 30 சீட்டு குறைஞ்சி போச்சு. இந்த ராசா வெடிகுண்டை தூக்கி வீசிட்டார் ஒன்று. இன்னொன்று, அந்த கலப்பு திருமணம்னா பெண்கள் சொத்தெல்லாம் பிடுங்கிட்டு மற்ற அட்டவணை பிரிவு சமூக திட்டம் கொடுக்க போகிறாரு ஸ்டாலின்ங்கிற மாதிரி ஒரு பிரச்சாரம் பண்ணதும் அது 30 சீட்டு அடி வாங்கிட்டு, ஏன் என் தாயாரை குறை சொல்லிவிட்டாருன்னு அவர் வேற ரொம்ப தெளிவாக ஆர்டிகுலேட் பண்ணிட்டார் எடப்பாடி பழனிசாமி சமர்த்தார். இதை தவிர ஸ்டாலினை பற்றி நான் சொன்னது எல்லாமே இதுவரை கரெக்ட். யாராவது அதை எடுத்து பாருங்க. அந்த 200 சீட்டு 2021 வரும்னு சொன்னதில் கொங்குல 30 சீட்டு அடிபட்ட தவிர எல்லாம் கரெக்ட்.
ம் ம்
இப்போவும் சொல்கிறேன், திமுக அணி உடையாது. ஸ்டாலின் கொடுக்குறது MP post, MLA post. Edappadi நம்பி யாராவது ஜெயிக்க முடியுமா?
ம்.
வைகை சொல்லுவாங்க, நான் கேட்குறேன், எடப்பாடி நம்பி யாராவது ஜெயிக்க முடியுமா?
இல்ல, அவர் போய் பார்த்துட்டு வந்து தானே, திருமாவளவனை பார்த்துட்டு பேசிட்டு வந்துட்டு தானே சொல்றாரு.
எங்க ஆமாம், வைகை செல்வன் பெரிய பவர், அவர் சொல்கிறதான் நடக்கும், அவர்கிட்ட தான் திருமாவளவன் எல்லாரும்.
முன்னாள் அமைச்சர் சார்.
எங்கள் முன்னாள் அமைச்சர் தான், அதிமுகவில் 1000 முன்னாள் அமைச்சர் உண்டு.
ம்
சும்மா அதெல்லாம் ஒரு பெரிய மேட்டரே இல்லை.
ம் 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 ம்.
சும்மா எல்லாரும் பேசிக்கிட வேண்டியது தானே.
இல்ல, இன்னொரு பக்கம் எல் முருகனும் சொன்னாரு ஏற்கனவே, ஒரு கட்சி வெளில வரும்.
எங்க இப்படியே சோசியம் சொல்லிட்டு இருக்க வேண்டியதாங்க. இப்போ இருக்கிறத வச்சு நாங்கள் தேற மாட்டோம். எடப்பாடி தலைமைன்னா அது மருது அழகராய் சொன்ன மாதிரி பூனை தலைமையில் போனால் புலிகளும் தோத்துருங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி தலைமையில் போனால் முக்குலத்தோர் போட மாட்டான்.
ம் ம்
நான் வெள்ளாள கவுண்டர் ஏற்றுக்க மாட்டாங்க, நான் வன்னியர்களை ஏற்றுக்க மாட்டாங்க.
ம். ம்.
நாங்கள் சீட் ஷேரிங் பிறகு தான் நாடார் ஏரியாவுக்குள்ளே போய் இறங்குவோம்.
ம்.
ஏற்கனவே 3 தொகுதியிலையும் தோக்கடிப்போன்னு சொல்லி தோக்கடிச்சு காட்டணும்.
ம்.
கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி சொல்லி அடிச்சு காட்டணும். மற்ற மாதிரி நம்மளை வெறும் அரசியல் விமர்சனம் நினைச்சிட்டு இருக்கானுங்களா? தப்பு இல்லை, அரசியல் விமர்சகர் சகோதரனை நான் மதிக்கிறேன். நம்ம அதையும் தாண்டி களத்துக்குள்ள 3 தொகுதியிலையும் தோக்கடிப்போன்னு சொல்லி தானே பண்ணணும். நம்ம தேவைன்னா முத்துரமேஷ் இருக்கிறான், மின்னல் ஸ்ரீமன் இருக்காப்புல, கார்த்திகேயன் நாடார் இருக்காரு. எதனாலும் நம்ம கருத்து கரெக்டாக சொல்றது நாடார்கள்ட்ட ரீச் ஆகும். இது வர வெயிட் பண்ணுறோம். தொகுதி உடன்பாடில் அண்ணாமலையோட ஃபார்முலா படி 2 ரெட்டலைக்கு ஒரு தாமரைன்னு வந்தால் நம்ம கொடுத்த விழுந்த 11.4% உரிய சீட்டை எடப்பாடி பழனிசாமி தந்துட்டாருன்னு அதை நம்ம கருதலாம். அந்த சீட்டை தரலன்னா இந்த நாடார் போட்ட ஓட்டுக்கு அவரே சீட்டு தரல வராதுன்னு முடிவு பண்ணிட்டார், நம்ம ஏன் போடணுங்கிற கருத்தை இந்த நாடார்கள்ட்ட நம்ம போய் பிரச்சாரம் பண்ண தான் போகிறோம். ஸோ எடப்பாடி தலைமைங்கிறது வந்து ஒரு மைனஸ் தலைமை தான். முந்தைய காலகட்டத்தில் எம்ஜிஆர் கலைஞரில் எம்ஜிஆர் தலைமை ப்ளஸ் ஆட்டும் கலைஞர் தலைமுறை மைனஸ் ஆட்டம் இருக்கும்ல, அதே மாதிரி எம்ஜிஆர் மாதிரி இப்போ ஸ்டாலின் அவருக்கு எதிர்ப்பு இல்லை. கலைஞர் மாதிரி கிராப்பர் அபகரிக்கும் தன்மை கொண்டவர், ஓபிஎஸ்ஸை நீக்கிட்டாரு, அதிலே 13% வாக்கு காலி, இதுதான் பொசிஷன். என்றாலும் 20% ஓட்டு நாங்கள் பண்ண அதிரடி அரசியலில் அண்ணாமலை நம்ம ரூட்ல சீமான சிஎம்மா சொல்லிடுவாருங்கிறதுல உள்ள வந்தது வரவேற்கத்தக்கது, பாராட்டுக்குரியது.
இத அதிமுக கட்சி தலைவர்கள் அல்லது பாஜக தலைவர்கள் சொல்றாங்கன்றது ஒரு பக்கம். திருமாவளவன் அவர்கள் சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். புதிய தலைமுறையில நெறியாளர் கேட்கிறாரு, நீங்க தான் பாமக உள்ள வர்றதுக்கு இடைஞ்சலா இருக்க மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. அது சொல்றாரு, இடைஞ்சலா இருந்தா நாங்க உடனடியா வெளில வந்துருவோம், பாமக எப்படி உள்ள வந்தாலும் நாங்க வெளில வந்துருவோம்ன்றாரு.
அது அவருக்கு பவர், பறையர் சமூகத்தோட ஓட்டிங்கோட பவர் ஆணித்தரமாக சொல்கிறாரு. கலைஞர் இதை சொன்னாருன்னா சண்டை போட்டு வெளியே அனுப்பி அவரும் தோத்துருப்பார். ஸ்டாலின்ட்ட இது சொல்லும்போது சரி நம்ம திருமாவளவனை வச்சு ஜெயித்துட்டோம்.
இல்ல, இதை வச்சு இப்ப கருத்தை பாக்குறப்ப ரொம்ப ஸ்டேபிளா ஸ்ட்ராங்காலாம் இல்ல அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
அது ஸ்டாலினால தான் ஸ்டேபிளாக ஸ்ட்ராங்காக இருக்குது.
ம்.
ஸ்டாலினுக்கு சகிப்புத்தன்மையும் புரட்சி தலைவி புரட்சி தலைவர் முத்தமிழறிஞர் மாதிரியெல்லாம் ஸ்டாலின் தன்னை நினச்சிக்கிட்டு செயல்பட்டாருன்னா இது உடஞ்சிருக்கும்.
ம்.
ஸ்டாலினுக்கு அந்த மெச்சூரிட்டி வந்து ஜோதிபாஸ் மாதிரி இருக்குது. ஸோ ஸ்டாலின் தான் இந்த கூட்டணி இண்டாக்டாக இருக்குது காரணம்.
ம்.
அவர் தான் சொன்னார் கூட்டணியின் வெற்றின்னு சொன்னார்.
ம்.
எம்ஜிஆர் சொன்னாரா, ஜெயலலிதா அம்மையார் சொன்னாரா, கலைஞர் கருணாநிதி சொன்னாங்களா, யார் சொன்னா?
ம். ம். ம்.
கூட்டணி வெற்றின்னு சொல்றாருல, அந்த சொல்லி அந்த தன்மையில அவர் அதை மெயின்டைன் பண்ணி கொண்டு போறாரு.
ம்.
அதனால தான் சொன்னேன், கலைஞரோட புத்திசாலித்தனமான அரசியல்வாதி மு.க. ஸ்டாலின். கலைஞருக்குள்ள எதிர்ப்பு ஸ்டாலினுக்கு கிடையாது. அதுவும் சிலவருக்கு தெரியல. ரங்கராஜ் பாண்டே, கோலாகல சீனிவாசு, ஜேவிசி ஸ்ரீராம்லாம் ஜாதிய வன்மத்தில் சேச்சே மோசம் மோசம் சுத்த மோசம்.
ம். ம். ம்.
கலைஞர் வந்து என்னைக்காவது ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் காமராஜ் காரணம்னு சொல்லியிருக்கிறாரா?
ஸ்டாலின் வந்து முதல் அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலவரே காமராஜன்னு சட்டமன்றத்தில் பதிவு பண்ணியிருக்கிறார் மு க ஸ்டாலின். அப்போ நாங்கள்லாம் சொல்லலாம்ல, தந்தை பெரியார் தான் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, முக்குலத்தோருக்கு, வன்னியர்களுக்கு போட்ட பிச்சைன்னு சொல்லுவாங்கல்ல. அப்போ காமராஜர் அதிகாரம் தான், நான் அந்த வார்த்தையை சொல்ல விரும்பல, காமராஜன் அதிகாரம் தான் முக்குலத்தோர் வளர்ச்சிக்கும் வன்னியர் வளர்ச்சிக்கும் 64க்கு பிறகு அப்பர் காஸ்ட் லிஸ்ட்ல இருந்த நாடார்கள் வளர்ச்சி, பிசியில் வந்த நாடார்கள் வளர்ச்சிக்கும், 74க்கு பிறகு அப்பர் காஸ்ட் லிஸ்ட்ல இருந்த வெள்ளாள கவுண்டர் வளர்ச்சிக்கும் காமராஜ் தான் காரணம், காமராஜ் தான் அதை செய்தாருன்னு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினே ஒத்துக்கிட்டார். அவங்க தந்தை எந்த காலத்திலையும் அதை ஒத்துக்கிடலைங்கிறத காமராஜ் மேலே பற்றுள்ளவரும் முத்துரமேஷ் நாடார், ஸ்ரீமன் நாடார், கார்த்திகேயன் நாடார் போன்றவங்களும் சொல்லலாம்ல. ஸோ இப்போ கலைஞருக்கு தன்மையிலிருந்து ஸ்டாலின் மாறி இருக்கிறார்ல. அப்போ கலைஞருக்குள்ள எதிர்ப்பு எல்லா கம்யூனிட்டிகள்லையும் ஸ்டாலினுக்கு இல்லைங்கிறதையும் உணரணும் இல்லை.
ம். ம். ம்.
அதனால தான் ஸ்டாலின் தொடர் வெற்றியில் இருக்கிறாரு. அவருக்கு எதிர்ப்பு இல்லாத ஒரு தன்மை இருக்கு. பார், இந்துக்கள் உணர்வை எடுத்துக்கிடுங்க. நாம தான் சொன்னேன் பொன்முடியை நீக்கணும்னு சொன்னேன். ஒரு கூட்டணி ஆஸ்பிரேஷனில் பிரேமலதா அம்மையார் கூட கட்சி பொறுப்பில் இருந்து நீக்கினதை ஏற்றுக்கிட்டாங்க. நான் தான் ஸ்ட்ராங்காக சொன்னேன், இந்துக்கள் உணர்வு புண்படுத்தப்பட்டிருக்கு, மந்திரி சபையிலேருந்து எடுக்கணும்னு. ஸ்டாலின் எடுத்துட்டார, கலைஞர்னா எடுக்க மாட்டாரு. பிள்ளையார் வடிவில் இருக்கக்கூடிய உங்க பப்பாளி பழம் வந்து அழுகாம எத்தனை நாள் இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ இவங்கெல்லாம் வேற ஏதோ வன்மத்தில் இந்துக்கள் உணர்வை மதிக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு எதிராட்டு இந்த ரங்கராஜ் பாண்டே, கோலாகல சீனிவாசர், ஜேபிசி ஸ்ரீராமெல்லாம் பேசுறாங்க. அவங்கள்ட்ட நியாயம் இல்லை. முதல் அரசியல் சட்ட திருத்தத்தின் மூலவர் காமராஜர்னா காமராஜ் போட்ட காமராஜரோட அதிகாரம் தான் பிசி கம்யூனிட்டி வளர்ச்சிங்கிறத இவங்கெல்லாம் சொல்றதுக்கு ஏன் நா கூசுது, கசக்குது கேட்குறேன். இந்த நபர்கள் அவ்வளோ ஒரு வன்மத்தான பார்வையில தானே அரசியலை பார்க்குறாங்க.
ஸ்டாலின் அவர்களுக்கு திருமாவளவன் உள்ளே இருப்பது விருப்பமா அல்லது பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளே வருவது விருப்பமா?
திருமாவளவருக்கு தாங்க விருப்பம். குறைஞ்ச செலவு நிறைஞ்ச லாபங்க.
ம். இல்ல, திருமாவளவன் கட்சியை விட பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அதிகமா தானே ஓட்டு இருக்கும்.
அது பெரிய கட்சிங்க, சூப்பர் ஃப்ளோஸ்.
ம்.
2019 நான் தான் சொன்னேன், பாமக பெரிய ஃபோல்ஸு. இன்னைக்கும் பாமக வந்து பெரிய ஃபோல்ஸ் தான். பட்டு பாமக இல்லாமலே 19 ஜெயித்துட்டாரு, 21 ஜெயித்துட்டாரு, 24 ஜெயித்துட்டாரு.
ம். இல்ல, அப்ப சூழல் வேற, இப்ப ஆட்சி மீதான அதிருப்தி அது இதெல்லாம்
அது எவன் சொன்ன ஆட்சி மேல அதிருப்தின்னு? ஸ்டாலின் சொன்னாரா நான் 50% மேல வாக்கெடுப்போம், ஆட்சிக்கு ஆதரவு இருக்குன்னு சொல்றாரு.
இல்லையா?
எவனோ ஸ்டாலினை பிடிக்காதவன் பேசிக்கிட்டு
இல்ல, அவர் சொல்றாரு சார், இது கிரவுண்ட் ரியாலிட்டி இருக்குல்ல.
எங்க அவர்லாங்க முடிவெடுக்கிறாரு, அவர்லாங்க முடிவெடுக்கிறாரு, அவர்லாம் முடிவெடுக்கிறாரு. கூட்டணி இண்டாக்டா இருக்குன்னு அவர் சொல்றாரு. அவர் வெற்றி பெற்று இருக்கிறாருங்கிறத பொறுக்க முடியாதவன் காந்தாரியா வயிறு எரிஞ்சு சொல்லிட்டு இருக்கிறான்.
ம்.
வேற என்னத்தை சொல்ல இது?
ம். ம். ம்.
இதாங்க உண்மை.
ம்.
நான் சொன்னேங்க, 48% வாக்கு அவர் எடுப்பாருன்னு சொன்னார்.
ம்.
ரங்கராஜ் பாண்டே எத்தனை சதவீதம் எடுப்பாருன்னு எடுத்து போடுங்க, சவுக்கு சங்கர் எத்தனை சதவீதம் எடுப்பாருன்னு சொன்னதை எடுத்து போடுங்க, இவர் ஜேபிசி ஸ்ரீராம் சொன்னதை எடுத்து போடுங்க, கோலாகல சீனிவாஸ் சொன்னதை எடுத்து போடுங்க, எவன் சொன்னது கரெக்டாக இருந்துன்னு பாருங்க.
ம். ம்.
ஸோ ஸ்டாலின் வந்து 45% ஸ்டாச்சுரேட்டர் ஓட்டு தாண்டுவாருங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ம். இந்த சூழ்நிலையிலையும்
எங்க என்னங்க சூழ்நிலை வந்துடுச்சு?
24லும் இதைத்தான் சொல்லிட்டு தெரிஞ்சிங்க.
Sir, Anti incumbency sir.
ஏங்க அது கிளைமுங்க. நீங்க ஈரோடு கிழக்குல இருந்தே கடும் போட்டி கடும் போட்டின்னு காந்தாரியா வயிறு எறிஞ்சு பேசுனீங்க.
Sir கூட்டணி கட்சி தலைவரே சொல்றாரு சார், பே சண்முகம் எல்லா வாக்குறுதிகளையும் நிறைவேற்றிட்டாங்க, எங்க நிறைவேற்றிட்டாங்க?
அது அவருக்கு பல இதுகள் இருக்கும். என்ன எவிடன்ஸ் இருக்கு ஆன்டி இன்கம்பன்சிக்கு? ஆன்டி இன்கம்பன்சி தமிழ்நாட்டில் ஸ்டாலினுக்கு இருக்கா இல்லையாங்கிறது தேர்தல் முடிவில் தான் தெரியும். என்னை பொறுத்தவரை இதுவரை இல்லை. எப்படி அவர் 63% ஓட்டு விக்கிரவாண்டியில் எடுக்க முடியும்? ஒரு 48%னா கரெக்ட். ஒரு 10%.
இல்ல, எதிர்கட்சிகளுடைய பலவீனம் ஸ்டாலினுக்கு பலத்தை கொடுத்திருக்கிறது, அப்படி புடிச்சுக்கலாம்ல. ஸ்டாலினுடைய பலம் இல்ல, எதிர்கட்சிகளுடைய பலவீனத்தால ஜெயிக்கிறாரு.
அதாவது நான் தெளிவாக சொன்னேன், ஸ்டாலின் தோற்கடிக்கப்பட முடியாதவர் அல்ல. நான் தான் முத முத சொன்னேன், தோற்கடிக்கப்பட முடியாதவர் அல்ல. 57 62 காமராஜ் உயரத்தில் இருக்கிறார் ஸ்டாலின். கூட்டணி பலத்தோட காமராஜருக்கு அந்த உயரத்தில் இருக்கிறார். காமராஜர் உயரத்தை பற்றி ரங்கராஜ் பாண்டேக்கு தெரியுமா? சும்மா ஜாதிய ரீதியாக என்னத்தையும் பண்ணிட்டு இருப்பாங்க. தப்பான ஆலோசனைகளை கோலாகல சீனிவாசு, ஜேவிசி ஸ்ரீராம் இவங்கெல்லாம் ஜாதிய வன்மத்தோட தப்பான ஆலோசனை சொல்லி கெடுத்துட்டு இருப்பாங்க. தெரியுமா இவங்களுக்கு காமராஜருக்கு உயரம்? காமராஜ் ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாருன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏதோ இவங்க தான் வரலாற்றை சொல்றாங்கன்னு பேச்சு எடுத்துடுற கோஷ்டிங்க இல்லை, அதை அடித்து தவிர்க்கணுங்கிற கதை நான் இதெல்லாம் பேசுகிறேன். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் அந்த வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் உள்ள ஒரு கூட்டம் அது. எல்லா பிராமணனையும் சொல்லலை, தேசபக்தியும் தெய்வபக்தியும் கொண்ட மோடி ஆதரிக்கக்கூடிய பிராமணர்களை நான் என்னைக்கும் தொழுகிறேன், சல்யூட் பண்ணுறேன். அது வேறு விஷயம். இதில் காமராஜுக்கு அந்த உயரத்தில் இன்னைக்கு கூட்டணி பலத்தோட மு.க. ஸ்டாலின் இருக்கார்.
திமுக கூட்டணி கட்சிகளுக்குள்ள அந்த ஒரு பாண்ட் இருக்கா? உள்ளுக்குள்ளே அதிருப்தி இல்லாம இருக்காங்களா
எங்க தொடர்ந்து ஜெயித்துட்டு இருக்காங்கங்க. நீங்க திரும்ப திரும்ப இதை
சார்? ஜெயித்துக்கிட்டு இருக்காங்க ஒண்ணு சார். இப்போ நம்பர் அதிகமா கேட்கறாங்க, பே சண்முகம் அதிகமா கேட்கிறாரு, திருமாவளவனும் கண்டிப்பா அதிகமா கேட்பாரு. இப்போ தேமுதிக ஒருவேளை உள்ள வந்துட்டா ரொம்ப இடர்பாடா இருக்குமே.
திமுக வெற்றி முக்கியம்னு எவ்வளோ சீட்டில் கண்டஸ்ட் பண்ணுறது முக்கியம் என்பதில்லை, எவ்வளோ சீட்டு ஜெயிக்கிறது முக்கியம்னு தேமுதிகவெல்லாம் அகாமடேட் பண்ணுவாங்கன்னு தான் நான் கருதுறேன்.
தேமுதிக உள்ள போறதுல பலமா?
கண்டிப்பாக பலம் தான் தேமுதிக.
உள்ள போயிடுச்சுன்னா அதுக்கு கொடுக்க வேண்டிய அந்த சீட் கெப்பாசிட்டி இதெல்லாம் இருக்கா?
நீங்கள் அதெல்லாம் விடுங்கங்க. எடப்பாடியால் ஓட் டிரான்ஸ்ஃபர் பண்ணி சீட் கன்வெர்ட் பண்ணி கொடுக்க முடியுமா? என்ன எவிடன்ஸ் இருக்குது எடப்பாடிக்கு?
பாண்டே கருத்து கணிப்பே போட்டாரு.
கருத்து கணிப்பை தூரத்துக்கு போடுங்க. பாண்டேயும் அவருக்கு கருத்து கணிப்போம். அவர் சொல்லி எதுங்க சரியா இருக்கு? 24ல நான் என்ன சொன்னேன், பாண்டே என்ன சொன்னங்கிறத சாணக்கியாவில் பாண்டே போட சொல்லுங்கங்க. நீதி நாணயம் நேர்மையான ஆள்னா அதை போட சொல்லுங்கங்க. Ravindran Duraisamy சொன்னது, ரங்கராஜ் பாண்டே சொன்னது என்ன? சும்மா அதெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க. நீங்க தெளிவாகவே ஒரு விஷயத்த பாருங்க. நம்ம கணிப்புப்படி தான் 2024 பெரும்பாலும் நடந்தது. இப்பவும் நாம் என்ன கணிக்கிறோம்னா, ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்புன்னு சொன்னால் அதிகபட்சம் 5% தான். 67ல பெருந்தலைவர் காமராஜுக்கு இருந்தது.
இந்தி போராட்டம், மாணவர்கள் துப்பாக்கிச் சூடு, விலைவாசி உயர்வு, அரிசி பற்றாக்குறை, மக்கள் மாற்றத்தை விரும்பினது, மக்கள் திலகம் எம்ஜிஆர் துப்பாக்கிச் சூடு, போலிங் அதிகமானது, இது எல்லாம் சேர்ந்தே 5 மக்கள் மாற்றத்தை விரும்பினது. இப்போ காமராஜ் 2 அப்பர் காஸ்ட் பிரைம் மினிஸ்டர், ஒன்று இந்த அம்மையார் இந்திரா காந்தி அம்மையார், இன்னொன்று சாஸ்திரி கயஸ்தா, இவங்க பிராமணர். இவங்களை கமாண்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு உயரத்தில் இருந்ததுனால ஒரு எதிர்ப்பு வந்ததாட்டு ஐயா சாருகாசர் ரொம்ப நேர்மையான ஆள், ஒரு பெரிய சுதந்திர போராட்ட தியாகி, சீனிவாச ஐயங்கார் இருக்க மகன், அவர் தெளிவாக அவர் சொன்னது. இது எல்லாம் சேர்ந்தே 5% தானங்க பாதிப்பு. ஸ்டாலினுக்கு அப்போ எப்படி அந்த மாதிரி என்னங்க இருக்கு?
ம். ம். ம்.
ராமதாஸே திமுக ஆப்ஷன் ஓப்பன் தாங்கிற மாதிரி ரங்கராஜ் பாண்டே கிட்டே, தம்பி பாசத்துக்குரிய சகோதரர் ரங்கராஜ் பாண்டே கிட்டேயே ராமதாஸே சொல்றாரு.
ம்.
அன்புமணி திமுக ஆப்ஷனை ஏற்றுட்டாரு.
ம்.
அவர் வந்து திமுக தான் ஜி.கே. மணி, அருள் இவங்களெல்லாம் வச்சு ப்ளே பண்ணுற மாதிரி அவர் ஒரு கணக்கில் போகிறாரு.
ம். ம்.
ஓகே, பிரேமலதா அம்மையார் திமுக ஆப்ஷனை ப்ரியாரிட்டியாட்டே வச்சுருக்காங்க. ஏடிஎம்கே ஆப்ஷன் ஆட்டும் திமுக ப்ரியாரிட்டியும் வச்சுருக்காங்க. வேற யார்?
ம்.
இன்னைக்கு விஜய் கூட திமுகவையும் பாஜகவையும் அடிச்சிருக்கிறாரு. அவர் பாஜக எதிர்ப்பில் இருக்கிறாரு. பாஜக இல்லைன்னா அண்ணாமலை, Ravindran Duraisamy ஆர்டி டீம், சீமான சிஎம் கேண்டிடேட்டா மோடி ப்ரொஜெக்ட் பண்ணி மூணாவது பேர் வாரு எடப்பாடி பழனிசாமிங்கிற பயத்தில் உள்ளே வந்திருக்காரு. எங்கள் உழைப்பிலையும் எங்கள் அறிவிலையும் ஆற்றலையும் அண்ணாமலைக்கு செல்வாக்கிலையும் அண்ணாமலை பண்ண அரசியலையும் எடப்பாடி பழனிசாமி பாஜகவில் வந்திருக்காரு. இது எங்கள் சாதனை.
ம். பாஜகவுடன் கூட்டணி அமைச்சிருக்கு. பாஜகவினுடைய செல்வாக்கிலையாவது எடப்பாடி பழனிசாமி எழுந்திருக்க வாய்ப்பு இல்லையா?
சீட்டு என்ன கொடுக்காருங்கிறத பொறுத்து தான் நாங்கள் அதை வெயிட் பண்ணுறோம்.
ம்.
2 ரெட்டலைக்கு ஒரு தாமரை வேணும்னு நாங்கள் இருக்கிறோம்.
என்ன சார்?
2 ரெட்டலைக்கு ஒரு தாமரை வேணும்னு இருக்கிறோம்.
என்ன சார் இது கதையா இருக்கு?
இது நாம முடிவு பண்ணுறதில்ல மார்ஷல்.
2 ரெட்டலைக்கு ஒரு தாமரை.
அண்ணா
இது யோசிக்க கூடியதா இருக்கா தமிழ்நாட்டுல?
மார்ஷல், சீமானுக்கு என்ன பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இருந்து ஜேவிசி ஸ்ரீராம் சீமான் கேண்டிடேட்டோட கன்னியாகுமரியில் உங்க எடப்பாடி பழனிசாமி கீழே போயிருக்காரு இல்லையா? ஜேவிசி ஸ்ரீராம் உங்க கண்ணுக்கு தெரியலையா? சீமானுக்கு என்ன பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இருந்தது புதுச்சேரியில் சீமான் கேண்டிடேட்டோட எடப்பாடி பழனிசாமி கீழே போயிருக்காரு ரங்கராஜ் பாண்டே, உங்களுக்கு தெரியலையா? போலி கருத்து கணிப்புல விட்டு நாட்டை ஏமாற்றக்கூடிய ரங்கராஜ் பாண்டேக்கு இது தெரியலையா? நான் களத்துல இருந்து விஷயத்த சொல்றேங்க. விளவங்கோடு இடைத்தேர்தல் 4வது போயிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. எந்த இடைத்தேர்தலுங்க அதிமுக 4வது போச்சு? ஏன்? 1980ஆம் ஆண்டு இந்திரா காந்தி வேவு இருந்து 23 சீட்டு இந்திரா காந்தி, கலைஞர் 16 நின்று ஒரு பெரிய அலை இருந்தது. ஆனால் என்னாச்சு அந்த இடத்துக்குள்ள? திருவட்டாறுல ஹேமச்சந்திரன் ஜெயித்தார் சிபிஎம். இங்க பனைமரத்துப்பட்டியில் ராஜாராம் ஜெயித்தார் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். சிபிஎம்மும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அதிமுக கூட்டணி கட்சிகள். பார்லிமெண்ட்ல அங்கே ஏறி போகும்போது பனைமரத்துப்பட்டியில் ராஜாராம் துரோகி ராஜாராம் தோற்கிறாருன்னு கூட முரசில் ஹெட்டிங் வந்திருந்து கடைசியாக ராஜாராம் ஜெயித்தார்.
ம்.
கேமச்சந்திர நாயர் மக்கள் தொண்டர், அவர் திருவட்டாரில் ஜெயித்தார். ஆனால் பார்லிமெண்ட்ல எம்ஜிஆர் தோத்தார். 2 சீட்டு தான் அவர்.
ம்.
கோபிச்செட்டிப்பாளையமும் சிவகாசி நல்லவன் என்ற சவுந்தரராஜன், சிவகாசி நாயுடு கம்யூனிட்டி, கோபிச்செட்டிப்பாளையம் கேண்டிடேட்டு ஞாபகம் இல்லை.
ம்.
2 சீட்டு தான் எம்ஜிஆரே ஜெயித்தார். ஆனால் சட்டமன்றம் சொல்யூஷன் இருந்து இப்போ மக்களவை தேர்தல், மக்களவை வேற சட்டமன்றம் வேறன்னு சொல்றீங்க. 33% இருந்த அதிமுக 19க்கு போயிட்டு 14% ஓபிஎஸ் நீக்கத்தால காலி ஆயிட்டீங்க. சேலத்தில் ஒரு மாதிரி இருக்கு, திருநெல்வேலி ராமநாதபுரத்தில் இன்னொரு மாதிரி இருக்குது. அப்போ நீங்கள் பார்லிமெண்ட் வேற அசம்பிளி வேறன்னு சொன்னாலும் உண்மையிலே நீங்கள் ஓபிஎஸ் நீக்கத்தால் 13% வாக்கு அடி வாங்கிட்டீங்க. அதுதான் உண்மை நிலைமை. 2019 பார்லிமெண்ட்ல சீமான் 3.8 எடுத்தார். ரங்கராஜ் பாண்டே, இதை நீங்கள் சொல்லணுமா வேண்டாமா? இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல சீமான் 8.2 எடுத்திருக்கிறாரு. பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே சீமான் 2 மடங்கு மேலே உயர்ந்துட்டாரு. அடுத்த பார்லிமெண்ட்லேயும் சீமான் உயர்வார். இதுதான் தரவுகள் நமக்கு சொல்லுது. கள்ள போலி டப்பா கருத்து கணிப்பெல்லாம் போலித்தனம், அதெல்லாம் நான் மன்னிச்சுக்கிடுங்க. இதுதான் களம்னு ரங்கராஜ் பாண்டே பேசாண்டாமா?
கடந்த முறை தேர்தல் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப காலமா
இவங்கெல்லாம் மோசடி பண்றாங்க, மோசடித்தனம் பண்றாங்க. யதார்த்த நிலைமை நான் சொல்றது. நான் சொன்ன டேட்டா கடந்த கால இது. இதை யாராவது மறுத்துற முடியுமா? மறுத்து பேசுறீங்களா? திருநெல்வேலியில் எடப்பாடி பழனிசாமி என்ன வாக்கு? தேமுதிக கூட்டணி, முபாரக் கூட்டணி, தென் புதிய தமிழகம் கூட்டணி. அதே ஓட்டை கூட்டணியே இல்லாம சீமான் எடுத்துட்டார. எங்க எடப்பாடியை வச்சு யாருங்க ஜெயித்திருக்கா? பிரேமலதா அம்மையார் 5 சீட்டு வாங்கினாங்க. என்ன ஆச்சு? விழுப்புரம் சிதம்பரத்தில் கிடைச்ச ஓட்டு கடலூர்ல கிடைக்கல. எப்படிங்க ஜெயிக்க முடியும்? அவங்களுக்கு தெரியாதா? விஜயபிரபாகரன் தெரியாதா? எல்கே சுதீஷுக்கு தெரியாதா?
ம்.
எப்படி எம்எல்ஏ ஆக முடியும் எடப்பாடியை வச்சு?
ம்.
என்னங்க ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டி இருக்கு? என்னங்க சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இருக்கு? இது நடந்த விஷயங்க. இதை மறைச்சிக்கிட்டு 4 பேரை வச்சுக்கிட்டு போலியா பொய்யா ஃப்ராடுத்தனமா கருத்து கணிப்பு போட்டா கருத்து கணிப்பை எவன் கன்ஃபார்ம் பண்ணதுக்கு? நான் சொல்றது உண்மை. நீ சொல்ற கருத்து கணிப்பு நீ பொய்யும் சொல்லலாம், இன்னொருத்தன் இன்னொரு கருத்து கணிப்பும் சொல்றான். நான் சொல்றது தேர்தல் எலெக்ஷன் ரிசல்ட்டு. ஒரு பய மறுத்து பேச முடியாது. கருத்து கணிப்பு போலி பொய் எப்படியும் தெற்றி திரிக்கலாம். இது உண்மை. விக்கிரவாண்டியில 36% வாக்கு அதிமுக இருந்தா இல்லையா? ரிப்கார்ட்டை பாரு, செக்மெண்ட் வைஸ் பாரு, இருக்கும் உண்மை டேட்டா. அதுல என்ன சொன்னீங்க நீங்கள்லாம்? பாமகவை ஜெயிக்க வைக்கிறதுக்காக அதிமுக நிக்கல நீங்க சொன்னீங்களா இல்லையா? நான் எல்லாரையும் சொல்லல, சொன்ன அரசியல் விமர்சகர்களை பேசுறேன். இது பெரிய ராஜதந்திரம் எடப்பாடின்னு சொன்னீங்க. பயந்து ஓடினாரியா? 10.5 பற்றி பதில் சொல்ல முடியாம ஓடினாரியா? பாமக கிட்ட 3வது பேருமனு அச்சத்துல ஓடினாரியா? இதுதான் உண்மை. அதனாலதான் வட தமிழகத்துல எடப்பாடி பலகீனப்பட்டு நிற்கிறாரு. வா உட்காரு, பேசிடுவோம், டேட்டாவோட பேசிடுவோம். சும்மா போலி பொய்யான கருத்து கணிப்பை வச்சு என் மக்களை, தமிழ் மக்களை ஏமாத்துற வேலையை ரங்கராஜ் பாண்டையும் ஜே வி ஸ்ரீராமும் கோலாகல சீனிவாசனும் செய்யக்கூடாது. உண்மையான நிலவரத்தை பாரு, டேட்டா வச்சு பேசுவா. நான் மறுக்க வரலையே, மதிப்புக்குரியவங்க தான், சகோதரர்கள் தான், அது வேற விஷயம். அதுல பாமகவுக்கு என்ன ஓட்டு வந்து 12% ஓட்டு தான் வந்தது. திமுகவுக்கு எவ்வளவு ஓட்டு போச்சு? 23% ஓட்டு திமுகவுக்கு போச்சு. சீமானுக்கு எவ்வளவு வந்து? 1% வந்து. சீமான் என்ன பண்ணார் தேர்தலுக்கு முன்னாடி? இவருக்கு போராட்டத்தை ஆதரிச்சார்.
அப்பா வாத்தியாருக்கு எதிராக, சபாநாயகர் சர்வாதிகாரத்துக்கு எதிராக அவர் கொஞ்சம் இதாக தான் பண்ணார். அதுக்குள்ள நம்ம அப்பாவை டிஃபெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. பட் அதுக்கு வந்து சீமான் வந்து ராவணனையும் இடும்பாவனும் கார்த்திகை அனுப்பி வச்சாரு. என்ன கிடைச்சி அவருக்கு சீமானுக்கு? என்ன கிடைச்சி டாக்டர் ராமதாஸுக்கு? உங்க ஓட்டுல 23% ஓட்டு உதயசூரியனுக்கே போயிட்ட. இதாயா களம். களத்தை விட்டுக்கிட்டு ஏன் போலியா பொய்யா கருத்து கணிப்புன்னு ஓடுற? அதைத்தான் நான் அடிக்கிறேன். மோசடியை யார் பண்ணாலும் பெரிச்சாலியை வாழை பிடிச்சி அடிக்கிற மாதிரி அடிச்சிட வேண்டியதுதான். அது அன்புக்குரிய தம்பி ரங்கராஜ் பாண்டியனாலும் அதை நம்ம விட்டு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேமுதிக விழுப்புரத்திலும் சிதம்பரத்திலையும் வந்த ஓட்டு கடலூர்ல வரலையே தேமுதிகவுக்கு, ரெட்டலையில வந்த ஓட்டு முரசுக்கு வரலையே. அப்ப எடப்பாடியை வச்சு எப்படி ஜெயிக்க முடியும்? யாருங்க எடப்பாடி வச்சு ஜெயித்திருக்கா? பாஜக வந்து 20 சீட்டு நின்னாங்க, 4 சீட்டு ஜெயித்தாங்க. 10க்கு 2, 4 சீட்டு ஜெயித்தாங்க. ஒன்று கன்னியாகுமரி, ஒன்று திருநெல்வேலி, இன்னொன்று இவங்க வானதி சரஸ்வதி. 4 சீட்டு ஜெயித்தாங்க. 20க்கு 4 தான் ஜெயித்தாங்க. அதில் நான் இன்னைக்கு சொல்கிறேன், ஓபிஎஸ்க்கு வந்து சிம்பதைஸ் ஓட்டு ஒரு சில ஆயிரமாவது நார்வேல இருக்காங்க. ஒரு சில ஆயிரமாவது நார்வேல இருக்காங்க. ரெட்டை தலைமை அன்னைக்கு ஜெயித்தது. மறவர் ஓட்டு திருநெல்வேலியில நயினார் குழுந்த மறவர் ஓட்டிலே ஓபிஎஸ் மறவர் லீடர் ரெட்டலையில ஒரு இலையில இருக்காருன்னு உளுந்த ஓட்டு. நான் நயினாரை குறைச்சி சொல்லலை. நயினார் ராமநாதபுரத்தில் 30% தாண்டி எடுத்த செல்வாக்கான தலைவர் தான். திருநெல்வேலியில் 30% தாண்டி எடுத்த செல்வாக்கான தலைவர் தான். அண்ணாமலையை மாற்றும் போது நயினாருக்கு அளவு செல்வாக்குள்ள இன்னொரு தலைவர் என் கண்ணுக்கு தெரியல. ஸோ டேட்டா அது நயினாருக்கு அந்த மெரிட் இருக்குன்னு நம்ம சொல்லிட்டோம். பட் 21ல விழுந்த ஓட்டுல ரெட்டை தலைமையில் ஒரு தலைவராட்டு மறவர் சமூகத்தை சேர்ந்த ஓபிஎஸும் இருந்ததுனால தான் நயினாருக்கு அந்த வாக்கு கிடைச்சி மறவர் வாக்கு கிடைச்சிங்க தான் வரலாறு. அப்ப இன்னைக்குள்ள சூழ்நிலை எடப்பாடியை நம்பி யார் ஜெயிக்க முடியும்? சும்மா போலி கருத்து கணிப்புகளை அடிச்சு விட்டுட்டா மக்களை ஏமாத்திரலாம்னு நினைக்கிறீங்களா? எப்படி விடுவோம் நம்ம? டேட்டா இதுதானே, இதை சொல்லிட்டு கருத்து கணிப்புகளை போடுங்க. நீ கருத்து கணிப்பு போட்டீங்க, அணியே அமைஞ்சா பாமக இதா நிற்குது. அன்புமணி அவர் தெளிவா நிற்கிறாரு. 4-5 அமைச்சர்கள் வருவோம், நாங்க எங்களை மீறி எதுவும் இல்லைன்னு அவர் நிற்கிறாரு. டாக்டரை வந்து டிஎம்கே ஆப்ஷனையும் ஓப்பன் பண்றாரு. அன்புமணி திமுக தான் பிளவுக்கு காரணங்கிறாரு. அருளையும் ஜி.கே. மணியும் வச்சு அது இருக்கட்டும், அவங்க பஞ்சாயத்து எப்படியும் பேசி முடிச்சுட்டு வரட்டு. பாமக இல்லாம 90 சீட்ல எப்படி எடப்பாடி ஃபைட் பண்ணிக்கிட்டு வர வட தமிழகத்துல? ஏதோ நீ என்ன சொல்ற, பாமகவுக்கு வேற என்ன ஆப்ஷன் இருக்குன்னு கேட்கிற. எடப்பாடிக்கு வேற என்ன ஆப்ஷன் இருக்கு? எப்பா ஹாஃப் எம்டி ஹாஃப் உள்ள இதையும் பாரு. உனக்கு என்னவோ நீ நினைச்ச மாதிரி பாமக வரணும். இது ஒன்றுபட்ட பாமகவுக்கு தான் சொல்றேன். நீ நினைச்ச மாதிரி பாமக வரணும். ஏன் பாமக இல்லாம எடப்பாடி பழனிசாமி எப்படி அங்க ஃபைட் பண்ணிக்கிடுவாரு? 2024 ஃபைட் பண்ணி என்ன சாதிச்சுட்டாரு? பார்லிமெண்டெல்லாம் சொல்லக்கூடாது.
ஏன் அப்படின்னா என் திருநெல்வேலியில் 8 எடுத்தாரு, ஏன் கன்னியாகுமரியில் 4 எடுத்தாரு, ஏன் தூத்துக்குடியில் டெபாசிட் போச்சு, ஏன் ராமநாதபுரத்தில் டெபாசிட் போச்சு, ஏன் தேனியில் டெபாசிட் போச்சு, ஏன் ப்ரொஃபசர் சீனிவாசன் கிட்ட 3வது போனாரு, எதுக்கு இங்க 38 35 35 இங்க வட தமிழகத்தில் வந்து 10.5 1 இயர் கொடுத்தனால வந்து இந்த ரெட்டை இலை அது இதெல்லாம் ஒரு ஏதோ ரெட்டலைக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்ல வரல, ஏதோ கொஞ்சம் இருக்கும். அந்த ரெட்டலையும் கூட ஓட்டு அதிமுக சென்ட்ரிக்கு ஓட்டுன்னா யூனிஃபார்மெல்லாம் இருக்கணும். அப்போ வட தமிழகத்திலே நீங்க வந்து வன்னியருக்கு 10.5 கொடுத்து வெற்றி வாய்ப்பு இல்லை. அப்போ பாமக ஓட்டு கூடுதலாக வந்தால் தானே நீங்கள் வெற்றி வாய்ப்புக்கு வர முடியும்.
ம்.
அப்போ பாமக நாளைக்கு சேர்ந்துடலாம், ஒரு தேவகவுடா மாதிரி முலாயம் சிங் அது மாதிரி விட்டு கொடுத்துடலாம். அது விட்டு கொடுக்கக்கூடிய பட்சத்தில் பாமக இல்லாமல், ஒன்றுபட்ட பாமக இல்லாமல் எப்படி எடப்பாடி பழனிசாமி அங்கே சீட்டு வரும்? ஸோ இதுதானங்க நிலைமை.
ம்.
அப்போ நீங்கள் என்ன வாரீங்க? பாமகவுக்கு வேற என்ன இருக்கு? நான் சொல்றேன் எடப்பாடிக்கு வேற என்ன இருக்கு? ஹாஃப் எம்டி ஹாஃப் ஃபுல்லு, அதையும் பார்க்கணும்ல.
ம்.
ஸோ தேமுதிக ஜெயிக்க முடியல, இது பாமக ஜெயிக்க முடியல. சீமான் எடப்பாடியை பலகீனப்படுத்தி தான் வராரு. ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது 1% இருந்தவர் 8% வந்துட்டாரு. தான் சிஎம் கேண்டிடேட்டுங்கிறதுல உறுதியாக நிற்கிறாரு. இன்னைக்கு கள்ளருக்கும் இதில் வந்து அவர் பிராமண விவசாயிகிட்ட அரை ஏக்கர் நிலம் இருந்தாலும் அவனுக்கு விவசாய நிலத்தின் வருமானம் 2 மடங்காகும். ஒரு முஸ்லீம் விவசாயிகிட்ட அரை ஏக்கர் நிலம் இருந்தாலும் அவனோட விவசாய வருமானம் 2 மடங்காகும். ஒரு பறையர் சமூக விவசாயிகிட்ட 1 ஏக்கர் நிலம் இருந்தாலும் கள்ளருக்குடி உரிமை இருந்தால் அவனோட வருமானம் ரெண்டு மடங்காகும். அப்போ ஒட்டுமொத்த தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள விவசாயிகளுக்கு விவசாய வருமானத்துக்காக சீமான் இந்த களத்தை எடுக்கிறாரு. இதைத்தான் அவர் நரேட் பண்ணுவார். இதுல ஸ்டாலின் வர்சஸ் சீமான் தான். எடப்பாடி இந்த இடத்துக்குள்ளேயும் பலகீனப்படுவார். ஸோ அந்த அரசியலை இன்னும் வரும் நாட்கள்ல ஸ்டாலினா சீமானான்னு கொண்டு வந்துருவார். இப்போ அந்த கோயில் குடமுழுக்கு திருச்செந்தூர் இதுல அதுலயும் ஸ்டாலினா சீமானான்னு கொண்டு வர்றாரு. எவ்வளவு போல்டா சொல்றாரு, ஆரியமும் திராவிடமும் தமிழனுக்கு எதிராக நிற்கும்னு ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொன்ன காலகட்டம் வந்துட்டுங்கிறாரு. ஸோ எடப்பாடிக்கு பொசிஷன் என்ன? எப்படியோ 2வது இடத்த பாஜகவோட சேர்ந்து வந்தனால காப்பாத்திக்கிட்டாரு. இதுதான் எடப்பாடிக்கு பொசிஷன். இங்க 4 பேர், சவுக்கு சங்கர் என் தம்பி தான், வெப்புலகின் சூப்பர் ஸ்டார் தான். அவனை என்னைக்கு நான் நன்றி கடன் பட்டவன். சசிகலா விஷயத்துல சத்திரியன் குருமூர்த்தி சொன்னது, இல்ல கணேசன் சொன்னது, பொன்னார் சொன்னது, யார் சொன்னதும் பலிக்கல, நான் சொன்னது பலிச்சதுன்னு you are த கிரேட்னு சொல்லக்கூடிய பெருந்தன்மை அந்த தம்பிக்கு உண்டு. அதை நான் பாராட்டுறேன், பாசத்தோட அதை நான் வரவேற்கிறேன். ஆனா பொலிட்டிக்கல் ப்ரெடிக்ஷன்ஸ்ல வெப்புலகின் சூப்பர் ஸ்டார் தம்பி சவுக்கு சங்கர் எடப்பாடியை பற்றி சொன்னது கரெக்டா இருக்கா, நான் சொன்னது கரெக்டா இருக்காங்கிறத தமிழுக்கு ஒரு நல்ல உறவு உள்ள மக்கள் அதை புரிஞ்சுக்கிடணும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.